அதெல்லாம் கிடையாது, நோக்கம் தானே செயலுக்கும் சொல்லுக்கும் காரணம் என்கிற வாதத்தை வைப்பதற்கு தாமரை கொடிகட்டி பறக்குது பேச வருகின்றார். ஒரு கைதட்டு தந்து அவரை வரவேற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கம்பனுக்கு விழா எடுக்க இங்கு கூடியிருக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு என் உரைக்கு உடனே போகிறேங்கய்யா.
ம் இங்க
ஐயா, ரொம்ப அழகா ரெண்டு பேருமே சொல்லையும் செயலையும் பத்தி ரொம்ப அழகா சொன்னாங்க.
ம்
தெய்வானை செயலை பற்றி சொல்லும் போது ஒரு விஷயம் சொன்னாங்க.
ம்
அண்ணலும் நோக்கினார் அவளும் நோக்கினார் அப்படின்னு எந்த நோக்கமும் இல்லாமல் இருந்ததுதான் அந்த காதலுக்கு சிறப்புன்னு. நீங்க சொல்ற இடத்துல இருக்கிற காதல் எல்லா இடத்துலயும் பார்க்க முடியும். பார்த்த மாத்திரத்தில் ஏற்படுற ஒரு அட்ராக்ஷன் இல்லையா?
ம்
அது எந்த காலத்திலும் எந்த இடத்திலும் யாருக்கும் யாருக்கும் வேண்டுமானாலும் நடந்து விடலாம். ஆனால் சீதை ராமன் மீது வைத்திருந்த அன்பு இருக்கு பாத்தீங்களா? சனகனின் யானை அல்ல, அத்தனை மணிமாலைகளை பூண்டு ராவணன் நடந்து அழகின் ஓவியமாக வரும் பொழுது கூட சீதை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. ஏனென்றால் அவள் மனம் முழுவதும் ராமன் இருந்தால் நான் ராமனின் மனைவி என்ற நோக்கம்தான் அங்கு ஜெயிக்கிறது.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
சனகனின் மகளாக இருக்கும் பொழுது ராமனின் நிலை வேறு. ஆனால் நாடிழந்து வனத்திற்கு வந்து மனைவியும் இழந்த ஒரு கணவனாக இருக்கும் ராமனை அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்று கூட நிச்சயமாக தெரியாத பொருட்டிலும் என் ராமன் வருவார் என்ற நம்பிக்கை இருந்தது பாத்தீங்களா? அதுதான் அந்த காதலின் நோக்கம் தெய்வானை அவர்களே.
ஓ
இல்ல, இது செயலையும் சொல்லையும் தாண்டியது தானே. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கலையே, அப்ப பார்க்கலையே, ஆனாலும் அந்த அன்பு அவர் வருவார் என்ற நம்பிக்கை இருந்ததே, அதுதான் நோக்கம் இல்லையா? ஐயா, அனுமன் வந்து சொல்லின் செல்வர் தான். போன உடனே ராமர்கிட்ட சொல்லுவாரு, சீதை அப்படின்னு வார்த்தை எடுத்திருந்தா சீதைக்கு ஏதோ ஆயிடுச்சோன்னு பயந்துருவாருன்னு சொல்லும் பொழுதே கண்டேன் சீதை அப்படின்னு சொன்ன சொல்லின் செல்வர் தான். ஆனா எதுக்குமே ஒரு பாடம் வேணும்ல, எதுக்குமே ஒரு பாடம் கத்துக்கிட்டாதான் நம்ம சிறப்பா பண்ண முடியும்.
என்னது என்ன வேணும்? ம் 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 ம்
அனுமன் சீதைகிட்ட கேட்பாரு, பொன் திணி புலக்கொடி என் மென்மயிர் பொருந்தி துன்றிய புயந்து இனிதிருக்க துயர்விடல் என் துயில் விளைக்க ஓர் இமைப்பின் இறை வைக்கும் குன்றிடை உனை கொடு குதிப்பேன் இடை கொள்ளேன்.
இப்படின்றதுக்குள்ள அவரு சாதாரணமா வரீங்களான்னு கேட்க மாட்டாரு. அப்படி ஒரு நம்பிக்கையை கொடுப்பார் அந்த பெண்ணுக்கு. நீ என் ஏறி உட்காருங்கம்மா அம்மா அப்படின்னு சொல்லி என் மேல ஏறி உட்காருங்க, நான் கொண்டு போய் விட்டுறேன், வழியில எந்த தடையும் வராது, நீங்க போய் அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு முகமாக ராமனின் முகம்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையை கொடுப்பார். அப்ப சீதை வந்து ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. சீதையின் நோக்கம் ரெண்டா இருக்கும். ஒண்ணு அவங்களுக்கும் ராமனுக்குமான வாழ்க்கைக்கான பர்சனலான ஒரு நோக்கமா இருக்கும். இன்னொன்னு அவங்க பேசும்பொழுது அக்கா சொன்னாங்க, தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு என்று கண்ணதாசன் கம்பராமாயணத்தை குறியிட்டதாக. அந்த நோக்கம் வெளிப்படுகின்ற பொதுவாக பல தலைமுறை கடந்து பெண்களுக்காக பேசப்பட்ட வாக்கியமாக அது இருக்கும். என்ன தெரியுமா? பொன் பிறக்கல் இலங்கை பெருந்தலர் எம்புமாள் வரை ஆகிலாதினில் இப்பிறப்பும் ஒழுக்கும் இழுக்கும் இல்கற்பும் யான் பிறர்க்கு எங்கனம் காட்டுகேன். உன் கூட யாருக்கும் தெரியாம நான் வர்றதுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன்ற மாதிரி ஒரு கேள்விங்க அது. யாருக்கும் தெரியாம நீ என்ன கூட்டிட்டு போகணுமா? நான் யாரு, என்னுடைய ஒழுக்கம் என்ன, என் மேல எந்த தப்புமே இல்லை, நான் ஏன் அந்த ராவணன் யாருக்கும் தெரியாமல் என்னை தூக்கிட்டு வந்த மாதிரி உன் கூட வரணும்?
ஆஹா, சபாஷ் சபாஷ்,
இந்த இலங்கையே சுடுகாடாக மாறினால் கூட பரவாயில்லை, என் ராமன் வந்து என்னை அழைத்து வென்று செல்ல வேண்டும்.
நல்லாவே தட்டலாம். சீதையை பத்தி பெருமையா அவங்க சொல்ல வருது தெரியுங்களா? ராமன் அழைத்து போனால்தான் நான் இங்கு தவ வாழ்வு வாழ்வதனுடைய நோக்கம் நிறைவேறும், அதுலதான் ராமன் செயல் வெளிப்படும். அப்படி இருக்கிறப்போ நோக்கம் இல்லாமல் ராமனை எப்படி செயல்பட வைக்கிறது?
இது ராமனின் வில்லுக்கு மட்டுமல்ல, நம் தேசத்து பெண்கள் இல் அப்படின்னு தன் குடும்பத்து மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் வெளிப்பாடுங்க.
ஆஹா, ம்,
அந்த காலத்திலேயே இப்ப கூட சொல்லுவாங்க, ஏதாவது நடந்துட்டா பெண்கள் தெரியாம இருந்துக்கணும்னு. அந்த காலத்திலேயே தெரியாமல் வருவதற்கு நான் எந்த தவறும் செய்யவில்லை, இது எல்லோருக்கும் தெரிய வேண்டும், போர் நடக்க வேண்டும், என் ராமன் என்னை அழைத்து செல்ல வேண்டும் என்று சொன்ன நோக்கம் இருக்கிறது பாத்தீங்களா? அது இந்த காலத்திற்கும் தேவையான நோக்கமாக இருக்கிறதே.
ஆஹா,
சொல் மாறிவிட்டது, செயல் மாறிவிட்டது, ஆனால் நோக்கம் இன்னும் தேவைப்படுகின்ற நோக்கமாக இருக்கிறது பாருங்க.
ஆஹா, சபாஷ் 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 சபாஷ்.
இன்னொரு இடம் ரொம்ப அழகா சொன்னாங்க. இது வந்து அக்கா சொன்னதுக்கு சொன்னது. தெய்வான இன்னொரு இடம் சொன்னாங்க, தாரை வந்து இலக்குவன்ட்ட பேசினதை பத்தி. ஏங்க, ஒருத்தவங்க சொல்லுக்கும் அவங்க செய்யற செயலையும் பார்த்து டக்குன்னு கோவத்தை விடுறவராங்க இலக்குவன். நீங்க தாரையின் மனநிலையை நினைச்சு பாருங்க.
ஒன்றரை.
ஒரு பக்கம் தன் கணவனை கொன்ற சரியோ தவறோ ராமனின் தம்பி, மறுபக்கம் அதற்கு காரணகர்த்தாவாக இருந்த தன் கணவனின் தம்பி, ரெண்டு பேருமே கணக்கு போட்டு பார்த்தா அந்த அம்மாவுக்கு ஆகாதவனுங்க, அடிச்சுக்கிட்டு சாவுங்கடான்னு தள்ளி போயிருக்கலாம். போயிருக்கலாமா? போலையே. ஏன் போல? இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா இவங்களுக்கு மட்டுமா பிரச்சனை? அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பிரச்சனை, தன் கணவர் ஆண்ட அந்த ஆட்சியை சார்ந்த மக்களுக்கு பிரச்சனை, தன் குழந்தை அங்கதனுக்கு பிரச்சனை என்ற நோக்கம் அங்கு இருந்ததனால் தான்
பலே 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 பலே.
இலக்குவன் சொல்கிறார், இணையராம் எனையீன்ற இருவரும்.
சபாஷ்
யோசிச்சு பாருங்க, இலக்குவருக்கு 3 அம்மா தானே, ஏன் ரெண்டாக்கிட்டாரு, ஒன்ன கழிச்சுட்டாரு? அந்த அம்மா நோக்கம் சரியில்லைங்க. நோக்கம் சரியில்லை என்றால் தாயையே தட்டி விடுகின்ற இலக்குவன்.
சபாஷ் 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 சபாஷ்.
நோக்கம் சரி இருந்ததால் தான் யார்களோ உரை செய்தார் என்று தாரையை திரும்பி பார்த்தார். அதனால் தான் இத்தனை கோடி தலைமுறைகள் ஆன பின்பும் நாமும் தாரையை திரும்பி பார்க்கிறோம். அதற்கு காரணம் தாரையின் சொல்லோ செயலோ அல்ல, மனதில் இருந்த தூய நோக்கமே. நடுவர் அவர்களே,
ஆஹா ஆஹா. சில பேரால அம்மாவை என்னைக்குமே மறக்க முடியாதுங்க. கிஷ்கிந்தையில ஆட்சி மாறலாம், யார் வேணா தலைவரா வரலாம். சில பேருக்கு கடைசி வரைக்கும் அம்மா தான். நான் இலக்குவனை பத்தி சொல்லிட்டு இருக்கிறேன் இல்லம்மா, நீங்களும் அதானே சொல்றீங்க?
கண்டிப்பாங்க ஐயா. இப்படி நோக்கம் என்பதுதான் காலத்தையும் தலைமுறையையும் வாழும் வாழ்க்கையும் கடந்து மக்களிடம் வந்து சேர்கிறது என்று சொல்ல போனால் கம்பனின் காப்பியத்திற்கும் சுவை தருவதாக நோக்கம் தானே பெருமக்களே இருக்க முடியும் என்பதுதான் என்னுடைய வாதம் என்று சொல்லி எனக்கும் ரெண்டாவது ஒரு ரவுண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.